எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம சிக்கன் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். இப்போ சட்டி காஞ்சிருச்சு. தேவையான அளவு நெய் ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சமாக ரீஃபைண்ட் ஆயில் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு அன்னாசி பூ சேர்த்துருக்கேன். இப்போ பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடணும். இந்த அளவு நல்லா வதங்கணும். இப்போ தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். தக்காளி பழம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ தேவையான அளவு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. நம்ம வீட்டிலே தயார் பண்ண பிரியாணி மசாலாவை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ சிக்கனை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், காரத்துக்கு தேவையான அளவு. கொத்தமல்லி புதினா ஒரு கைப்பிடி அளவு சேர்த்து நல்லா வதக்கலாம். தேவையான அளவு தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கியாச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம அளவு தண்ணியை ஊற்றிக்கலாம். ஒரு மடங்கு அரிசி ஒரு டம்ளர் அரிசி எடுத்தால் 2 மடங்காக தண்ணி சேர்க்கணும். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொதிக்க விடுங்க. இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ அரிசி சேர்த்தாச்சு. கலந்து விடலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. வேகட்டும். இப்போ நல்லா கிளறி விட்டுப்போம் இன்னொரு டைம். பாருங்கள், தண்ணி நல்லா வற்றிருக்கு. தண்ணி நல்லா வற்றிருக்கு. இப்படி லைட்டாக கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டாச்சு. க்ளோஸ் பண்ணி வெயிட் வச்சிடலாம். இப்போ நல்லா வெந்திருக்கு. கிளறி விடுவோம்.
இப்போ நம்மளோட பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. கொஞ்ச நேரம் அப்படியே வச்சுருக்கலாம். பிரியாணி மேலே புதினா கொத்தமல்லி நெய் சேர்த்து நம்ம இறக்கிக்கலாம். இப்போ நம்ம பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. சர்வ் பண்ணலாம்.